சுவிசேஷமெனது பங்கு, என் மேலே விழுந்த கடமை. சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கொலோசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே வராக வாசிக்கிறோம். அந்த சுவிசேஷம் வானத்தின் கீழே இருக்கிற சகல சிருஷ்டிகளுக்கும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது, அதற்கென்றே பவுலாகிய நான் ஊழியக்காரனானேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, வானத்தின் கீழ் இருக்கும் சகல சிருஷ்டி என்று எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், இந்த முழு உலகமும், அதாவது அது எந்த தேசமாக, எந்த மாநிலமாக அல்லது வேற எந்த பட்டணமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். நாட்களில் பலர் வெறும் பட்டணத்தை மாத்திரம் குறிக்கோளாக மையமாக கொண்டு தேடி அலைகிறார்கள். வேறு சிலர் மிகவும் உயர்ந்த ஜனங்கள், உன்னத நிலைமையில் இருக்கிறதான ஜனங்களை தேடி அலைகிறார்கள். மிகவும் வளர்ந்த நாடுகளுக்கு மாத்திரம் சுவிசேஷ அறிவிக்கும்படியாக அநேகர் நாட்களை கடந்து செல்லுகிறவர்களாக இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் சுவிசேஷம் இந்நாட்களில் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் கிராமங்கள், சின்ன சின்ன ஊர்களில் பார்க்கிறதான பொழுது, பழங்குடி மக்கள் வாழ்கிறதான இடங்களிலே அதிகமாக கவனம் செலுத்தாமல் நாட்களை அநேக தேவனுடைய தாசர்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? வானத்தின் கீழெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சகல சிருஷ்டிகளுக்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் புறஜாதியார்கள், கிறிஸ்துவை அறியாமல் காணப்படுகிற ஜனங்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று வித்தியாசம் இல்லாதவாறு எல்லாருக்கும் சுவிசேஷம் கடந்து செல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் வாசிக்கிறோம். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். பலருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க நாட்களில் பலவிதமான பயமும் கூச்சமுமாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆனால் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது அவருடைய அன்பின் நற்செய்தியை அநேகருக்கு நாம் அறிவிக்க வேண்டும். நாட்களை இயேசுவை அறியாத நபர்களிடம் கடந்து சென்று இயேசு உங்களுக்காக மரித்தார், உங்களுக்காக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லுவதற்கு அநேகருடைய வாழ்க்கையில பயமும் கூச்சமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நவீன காலத்தில் நமக்கு அனைத்து வசதிகளும் நம்முடைய கரங்களிலே இருந்தும் நாட்களை சோம்பலாய் கொண்டு அநேகர் காணப்படுகிறார்கள். கஷ்டம் என்று கருதுகிறோம், நாம் கருதி கொண்டிருக்கிறோம். பல வேலைகள் எனக்கு இருக்கிறது என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லி சுவிசேஷத்தை அறிவிக்காமல் நாட்களை நாம் காணப்படுகிறோம். இன்று ஒரு நாட்டிலிருந்து மற்ற நாட்டிற்கு செல்வதற்கு ஒரு சில மணி நேரங்களில் விமானத்தில் கடந்து செல்லுவிடுகிறார்கள். ஆனால் உலகம் நவீனமயமாக்கப்படுவதற்கு முன்பதாக தேவனுடைய மனிதர்கள் பல மாதங்கள் அல்லது பல வருடங்களாக அவர்கள் பயணம் செய்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக கடந்து சென்று அவருடைய அன்பின் நற்செய்தியை பிரசங்கித்தார்கள். கால்நடையாக பல இடங்களுக்கு நாடு விட்டு நாடு சென்று பாலைவனத்தில் தண்ணீர் கூட இல்லாமல் அடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு குத்தப்பட்டவர்களாக துன்பப்படுத்தப்பட்டவர்களாக குடும்பங்களையும் தங்களுடைய சொந்த பந்தங்களையும் விட்டுவிட்டு மழையினாலும் பனியினாலும் வெயிலினாலும் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த சுவிசேஷத்தை பல இடங்களுக்கு கடந்து சென்று அறிவித்தார்கள். பல மாதங்கள் கப்பற் பயணத்திலே தாங்கள் செல்லுகிறதான அந்த நாட்டின் மொழிகளை கற்றறிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். இன்று நாம் சொல்லுகிறதான பல அற்ப காரணங்களால் வீட்டில் திட்டுவார்கள் அல்லது ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி நம்மை நாமே ஏமாற்றி ராஜ்யத்தின் சுவிசேஷத்திற்கு பங்கில்லாதவர்களாக நாட்களை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை நாட்களை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சற்று நம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்ப்போம். அறுவடை மிகுதியாய் காணப்படுகிறது. வயல் நிலங்கள் ஆயத்தமாக வைக்கப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கப்படாத கோடிக்கணக்கான ஜனங்கள், நரகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறதான திரளான ஜனங்கள், கிறிஸ்துவை அறியாத அநேக பட்டணங்கள், ஏன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை அறியாத அநேக கிராமங்கள், கிறிஸ்துவை புறம்பே தள்ளுகிற கோடிக்கணக்கான ஜனங்கள் நாட்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று இதற்காக வேலை செய்ய வேலையாட்கள் அதிகமாய் தேவைப்படுகிறது. நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் ஒரு வார்த்தை நிமித்தமாக அந்த சந்ததி முழுவதுமாக ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும். சுவிசேஷம் சொல்லுவது நம்மில் விழுந்த ஒரு பெரிய கடமை என்பதை நாட்களை நாம் மறந்து போய் விடக்கூடாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே வாசிக்கிறோம். சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷருடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கிறது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆகையினால் நாட்களே அவருடைய அன்பின் நற்செய்தியை சுவிசேஷமாய் அறிவிப்பதற்கு அமைதாமே தேவனுடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நம்மை மீட்டெடுத்த சுவிசேஷம், நம்மை ரட்சித்த சுவிசேஷம், இந்த சுவிசேஷத்தை மற்றுள்ளவர்களுக்கும் இந்த உலகத்துக்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் நாம் அறிவித்து அநேகரை இயேசுவனை கூட்டி சேர்க்கும்படியாக தேவ கிருபையானது நம் அனைவரோடும் கூட இருந்து வழிநடத்துவதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
இது எங்கள் மேல் விழுந்த கடமை என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக உம்முடைய அன்பின் நற்செய்தியை கர்த்தாவே இந்த உலகத்துக்கு அறிவிக்கத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் எடுத்து பயன்படுத்துவீராக. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. உம்மை ஸ்தோத்திரப்பா. அந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அநேகருக்கு அறிவித்து பாவத்திலும் சாபத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற திரளான ஜனங்கள் ஆண்டவர் மீட்கப்பட்டவர்களாய் வருகைக்கென்று ஆயத்தப்படுத்த ஒவ்வொருவருக்கும் தகப்பனே நீர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார்.